ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி பார்க்க போகிறோம். இது நீங்கள் பேச்சுலர்ஸ் இல்லை ஒர்க்கிங் பீப்புளாக இருந்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் ஒரு நாலஞ்சு இது பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இது வீட்டு நெல்லிக்காய், அதனால் கொஞ்சம் சின்னதாக தெரியும். நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி ஒரு இட்லி பானையில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட போகிறேன். நீங்கள் இது குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட ஒரு விசில் விட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க டைமில் இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஒன் டீஸ்பூனுக்கு கடுகு, ஒரு கால் டீஸ்பூனுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஆறு ஏழு வர மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த கடுகு பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஈவனாக வறுபட்டுரும். இப்போது இதை நான் ஆற வச்சுட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்த அந்த வெங்காயமும் அந்த நெல்லிக்காவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சுட்டு அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இதையுமே நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த நெல்லிக்காயெலாம் நல்லா அடிபட்டிருக்கணும், மசிஞ்சிருக்கணும். அந்தளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பேனில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் தாளிக்கிறதுக்காக கடுகும் ஒரு வரமிளகாவை கிள்ளி போட்டிருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் இது கூட நெல்லிக்காய் சேர்த்தது எதுக்குன்னா, நம்ம யூஸ்வலாக புளி சேர்ப்போம். புளிக்கு பதிலாக நான் இதில் நெல்லிக்காய் சேர்த்துருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது இந்த மசாலா வேகிறதுக்காக ஒரு முறை நல்லாவே நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி வெங்காயமும் அந்த நெல்லிக்காவும் நல்லாவே நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். அதனால் இந்த மசாலா வேகிறதுக்காக கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும் ஓரத்தில். அந்த அளவுக்கு நல்லாவே நீங்கள் வதக்கி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு மசாலாலாம் நல்லா வெந்து எனக்கு எண்ணெயெல்லாம் ஓரத்தில் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முறை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான தொக்கு ரெடி ஆகிடுச்சி. இதை நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி, ஈவன் நீங்கள் கர்ட் ரைஸ் இல்லை சாதத்துக்கு கூட வேணாலும் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் ஒரு ஒன் வீக் வரைக்கும் வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு டூ மந்த் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்க இல்லை பேச்சுலர்ஸாக இருக்கீங்கனாக்கா இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். D D Shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். பாய்.